Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு tharasushyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar.
அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமியின் பயணம். ஒரு பக்கம் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் எல்லாம் கூட்டணியை தவிர வேற என்ன பேசுறதுக்கு இருக்கு, முதல் நிலையில் ஒரு ஒப்புதல் வந்திருக்கிறது, அதன் அடிப்படையில தான் சந்திக்க போயிருக்கிறாங்க அப்படின்னு ஓப்பனா சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார் எடப்பாடி. ஆனா காலையில் நம்முடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் திரு ஆர் பி உதயகுமார், எங்க ஊர் எம்எல்ஏ, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு நிகரான இரும்பு மனிதர் அமித்ஷாவை சந்தித்து வந்ததாக வானலாவ புகழ்ந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்தியாவின் இரும்பு மனிதரை தமிழகத்தின் இரும்பு மனிதர் சந்தித்தார். தமிழகத்து இரும்புன்னா அது சேலம் இரும்பு, கரும்பாக இனிக்கிறது போல இருக்கு உதயகுமாருக்கு.
ம். ம்.
மற்றவர்கள் அதை எப்படி நினைக்கிறார்கள் என்பதெல்லாம் கேள்விக்குறிதான். அதாவது கூட்டணி கண்டிப்பாக எல்லா கூட்டணியும் தேர்தலுக்கு முன்பு தாங்க முடிவாகும்.
ம்.
எதுன்னா சீட்டு எண்ணிக்கை. இப்போ உதாரணமா இத்தனை சீட்டு, இன்னின்ன சீட்டு, இன்னின்ன தொகுதி, இது வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையிலே ரொம்ப கடினமானது. இதுதான். நான் ஏராளமான கூட்டணி பேச்சுவார்த்தைகளை பங்கெடுத்திருக்கிறேன்.
ஓகே.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்னா, தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு ஜெயலலிதாமா காலகட்டம், தொண்ணூத்தி ஆறுல பெரிய தோல்வி, தொண்ணூத்தி எட்டுல வெற்றி பெற்றே ஆக வேண்டுங்கிற நிர்பந்தம்.
ம். ம்.
அப்போ அதிமுக, பாமக, பாரதிய ஜனதா கூட்டணி, கூடவே வந்து சுப்பிரமணிய சாமி காலமெல்லாம் எதிர்த்தவர், வாழப்பாடி ராமமூர்த்தி, இவங்களும் கூட்டு. யார் யாருக்கு என்னென்ன சீட்டுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
அப்போ இவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஜெயலலிதாமா நீங்க வைகோவை போய் பாருங்க, அவர் மனசுல என்ன வச்சிருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
ம்.
சரின்னு சொல்லி வைகோட்ட பேசிட்டு நைட்டு போறேன். நானும் நம்ம நிருபர் ஒருவர், அவர் வைகோவோட பெரிய ஃபேன், நான் வந்தே ஆவேன்னு அடம் பிடிச்சி அவர் கூட வந்தார். டிஃபன் சாப்பிட்டுட்டு பேசும்போது பேச்சுவார்த்தையில அப்படி கேஷுவலாக கேட்குற மாதிரி ரொம்ப ஜாக்கிரதையாக கேட்கறதா நினச்சிக்கிட்டு கேட்டேன். பத்துக்கு ஒன்று குறைந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த வைகோ, இதான் அவர் சொன்னதுங்க எக்ஸாக்டா. பத்து தொகுதி எதிர்பார்க்கிறாரா அப்படின்னு நினைச்சிட்டு நான் மறுநாள் வந்து பத்து தொகுதி வரைக்கும் எதிர்பார்ப்பார் போல தெரியுதுமா அப்படின்னா. பத்தா, ஏற்கனவே அவர் அஞ்சுக்கு ஒத்துக்கிட்டு தாங்க போனாருனாங்க. அதாவது என்னன்னா உண்மையிலே இந்த தலைவர்கள் முதல்லயே வந்து பேசி முடிச்சிருவாங்க, இத்தனை தொகுதி என்னென்னதுன்னு. என்னென்ன தொகுதிங்கிறதுல சில சிக்கல் இருக்கும், ஆனா நம்பர்ல சிக்கல் வராது. ஆனாலும் ஏன் வந்து அனுப்புறாங்கன்னா அது அஞ்சுல ஒண்ணு குறைக்க முடியுமான்னு அவங்க நினைச்சிருக்காங்க. இவர் என்னன்னா வந்து கேட்கிறார் இல்லையா, சரி கூட கேட்போன்னு இவர் நினைக்கிறார். கூட்டணியோட ஒரு பெரிய தர்ம சங்கடமான நிலை இதுதான்.
அப்ப aiadmk Bharatiya Janata கூட்டணி அது வர்றதா தான் நானும் நினைக்கிறேன். அப்படி வர்றதா இருந்தா எந்த இடத்துல அதுக்கு இடையூறு வரும்? எந்த இடத்துல இடையூறு வரும்னா, பாரதிய ஜனதா ஒரு ஆஸ்பிரேஷனல் பாலிடிக்ஸை நோக்கி போயாச்சு. பழைய பாரதிய ஜனதா இல்லை அது.
ம்.
annamalai வருகைக்கு பின் வந்து கட்சியில நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, பல கட்சிகள்ல இருந்து மாறி வந்தவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தொகுதி பேர்ல ஒரு கண்ணு இருக்கு, வேலை பார்த்துருக்காங்க. எங்க பகுதிகளில் ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் ரொம்ப எளிதா ஒரு ஒன்றரை வருஷத்துல செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஆள் சாதாரண ஒரு ஒன்றிய லெவல் பொலிட்டிஷியன் தான்.
ம்.
என்னன்னா அந்த தொகுதியில நமக்கு இடம் கிடைக்கும். ஏன்னா அது ஏற்கனவே aiadmk தொகுதி, அப்புறம் திமுக ஜெயிச்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ஓகே.
அப்ப இப்போ வந்து அதிமுகவோட பழைய எம்எல்ஏக்கும் தொகுதி வேணும்னு நினைக்கிறாரு, ஏற்கனவே bjp சார்பாக செலவு பண்ணி வச்சிருக்கிற இவரும் தொகுதி வேணும்னு நினைக்கிறாரு. இப்ப இந்த தொகுதியை எப்படி பங்கிட்டுக் கொள்வதுன்னா ரொம்ப கடினம். அதாவது மேலிடம் சொல்லுதுங்க அது இப்படிதாங்க செய்யணும், இதெல்லாம் ரொம்ப பழைய கதைங்க. இன்னைக்கெல்லாம் வந்து யாரும் அப்படியெல்லாம் கிடையாது. மேலிடம் சொல்லுது நமக்கு தொகுதி கிடைக்கலன்னா நம்ம வேலை பார்க்க மாட்டோம், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான் அது. அப்படியெல்லாம் ஒரு பெரிய கட்சி விசுவாசம், தலைவர் annamalai கூறிவிட்டார், தலைவர் எடப்பாடியார் கூறிவிட்டார், இந்த கதையெல்லாம் சும்மா பேசுறது தான். தலைவர் amit shah கூறினாலும் அதே கதி தான், உத்தரப்பிரதேசத்திலே அதே கதி தான். உத்தரப்பிரதேசத்துல எத்தனை தொகுதி தோத்துதுங்கிறது காரணம் எல்லாம் இதுதான். அதாவது உள்குத்து இல்லாத வெட்டுக்குத்து இல்லாத கட்சி கிடையாது. யாரும் வந்து அவங்களோட எதிர்கால எம்எல்ஏ கனவையோ எம்பி கனவையோ இல்லை கவுன்சிலர் கனவையோ விட்டு கொடுக்கலாம் தயார் கிடையாது. எனக்கு என்ன கிடைக்கும்னு நினைச்சுதான் நான் செலவு பண்றேன். அப்படி செலவு பண்ணும்போது எனக்கு கிடைக்க போறது இல்லைன்னா நான் அதுக்கு வெட்டியா வேலை பார்க்க மாட்டேன். இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. அப்போ கூட்டணி இப்பதான் அப்படின்னு படின்னு சொல்லிட்டா இதுல முக்காவாசி பேர் கலண்டுருவான். அது ரெண்டு கட்சியிலுமே bjpலையும் செலவு பண்ணுவான், ஆஹ் சுருக்கிடுவான்.
ஓகே.
சரி இந்த தொகுதி எனக்கு கிடைக்காதுங்க, ஏன்னா ஏற்கனவே அது வந்து aiadmk இருந்தது, திமுக இப்ப இருக்கு, aiadmk தான் கேட்கும், எனக்கு எப்படி கிடைக்கும்னு அவனுக்கு தோணிரும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து அதிமுகலையும் ரிவர்ஸ்ல நினைப்பான். சரி bjp அதை amit shah எல்லாம் போய் இந்தியாவின் இரும்பு மனிதனும் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதனும் போய் பார்த்துட்டாங்க, நம்ம யாரு ரெண்டு இரும்பு கடையில அகப்பட்ட எறும்புன்னு அவன் நினைச்சிருவான்.
ம்.
நினைப்பானா நினைக்க மாட்டானா? அப்ப அவனும் வேலை பார்க்க மாட்டான். இப்போ இது சில கூட்டணி, கூட்டணியில பொதுவா நாலு வகைங்க. ஒண்ணு நேச்சுரல் அலையன்ஸ், இந்தியாவிலே கிடையாது இப்போ அது, அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. இயற்கை கூட்டணி, எல்லா கருத்தொருமித்த கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி களப்பணியாற்றுவது, அந்த காலம் முடிந்தது. வானவில் கூட்டணி ரெயின்போ அலையன்ஸ் தொடர்ந்து இருக்கு. அறுபத்தேழு அண்ணா கூட்டணியே ரெயின்போ அலையன்ஸ் தான். அது எப்படி கருத்து ஒருமித்த கூட்டணியா இருக்கும்? சுதந்திரா கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கருத்து ஒருமிப்பாங்களா?
ம். ம்.
எங்க இருந்து ஒருமிப்பாங்க? தமிழ் தேசியம் பேசுகிற மாப்போசியும் திராவிடம் பேசுகிற அண்ணாவும் எப்படி ஒன்னாவா இருப்பாங்க? ஒரு பொது எதிரியை வீழ்த்த வேண்டும், எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம், ரெயின்போ அலையன்ஸ் வானவில் கூட்டணி.
ம்.
ம்.
பொதுவாக வானவில் கூட்டணியும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்ப இருக்கிறது எல்லாமே வந்து ரேக்டாக் அலையன்ஸ் தான், அதாவது கதம்ப கூட்டணி. இதெல்லாமே நான் சொல்றதெல்லாம் ஆங்கில பெரிய பெரிய பொலிட்டிக்கல் சயின்ஸ் மேதைகள்லாம் வகுத்தளித்த சூத்திரம் தான். நானும் இதை பார்த்துருக்கிறேன். நேச்சுரல் அலையன்ஸ், அதற்கு அடுத்தாப்புல இருக்கிற ரெயின்போ அலையன்ஸ் தாண்டி ரேக்டாக் அலையன்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஒட்டு துணி கூட்டணி. சீமான் வந்து இந்த கூட்டணியில சேர்ந்தா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது. வருதா வரலையா நேத்து?
ஆமா.
அதை ஒட்டு துணி கூட்டணின்னு அழைக்காம எப்படி அழைப்பீங்க? கதம்ப கூட்டணி தானே அது. சேர்ந்தால் அது கதம்ப கூட்டணி தொடர்ந்து இருக்கு.
ஆமா.
அதாவது அவசரத்துக்கு தலையில வச்சுக்கிறதுக்கு உதவும், வாசம் இருக்காது. ஒரே நாள் ராத்திரியோட தூக்கி எரிஞ்சிட வேண்டியதுதான் கதம்பத்தை. இது பார்க்கலாம். ஆனால் இப்ப என்ன கூட்டணி, இந்த அதிமுகவும் bjp யும் இல்லை ரெண்டு இரும்பு மனிதர்கள் போய் பார்த்து பேசுனது, இதுக்கு பேரு வெயில் அலையன்ஸ்ன்னு பாருங்க. வெயில்னா முக்காடு. அதாவது ரகசியமா போய் பார்த்துட்டு மக்கள் விடிக்காகத்தான் போய் பார்த்தேன்னு சொல்றது, அப்படியெல்லாம் கூட்டணியெல்லாம் வரலைங்கன்னு சொல்றது, இதெல்லாமே வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வெயில் அலையன்ஸ், விஇஐஎல், முக்காடு கூட்டணி என்று அழைப்பார்கள். முக்காடு கூட்டணி ரேக்டாக் அலையன்ஸ்ல போய் முடியும். அதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு நாளும் அது வந்து ரெயின்போ அலையன்ஸா மாறாது, நேச்சுரல் அலையன்ஸா மாறவே மாறாது.
ஆனா சார், இப்ப அமித்ஷாவை சந்திக்க போறதையே வந்து எடப்பாடி வந்து வெளிப்படையா வச்சுக்கிட விரும்ப மாட்டாருன்றது தெரியுது சார். ஏன்னா ஏர்போர்ட்ல இருந்து போகும்போது இன்னோவால போறாரு, அமித்ஷா வீட்டுக்கு கிளம்பும் போது பென்சோ ஆடியில போறாரு, திருப்பி ரிட்டர்ன் வரும்போது பென்ட்லேல வர்றாரு. அப்ப வந்து அங்க போறதே வந்து எப்படி கருதுறாருன்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார். இல்ல தமிழ்நாட்டு நலனுக்காக அப்படின்னா ஒரு கார்ல கிளம்பி போயிட்டு ஒரு கார்ல வரலாம்ல, அப்ப காருக்குள்ள வேற யாராவது இருக்கிறாங்களா? ஏன்னா வாசன் முன்னாடியே போய் இவர் போற இடங்களுக்கெல்லாம் முன்னாடியே வாசன் உட்கார்ந்து இருக்கிறாரு, வாசனை அவங்க கூப்பிடுறாங்களா, இவர் அனுப்பி விட்டாரா? இவ்வளவு கேள்விகளை வந்து நிக்குது. இந்த முக்காடுக்கு பின்னாடி இருக்கும் காரணம் என்ன?
இது இதை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் முக்காடு கூட்டணிக்கு எதுவும் இருக்க முடியாதுங்க. ஆனா தமிழ்நாட்டு நலனுக்காக நீங்க போனீங்கன்னா பென்ஸ்லயும் ஆடியிலையும் எல்லாம் போக முடியாது, மாட்டு வண்டியில தான் போகணும்.
ஓகே
எப்படி பென்ஸ்லயும் ஆடியிலையும் போக முடியும்? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எதிர போனாருங்க edappadi palanisamy,
ஓகே ம்
மாட்டு வண்டியில் தானே போனாரு, மாட்டு வண்டியில் தான் போனோம்.
ம்
அப்படி பாத்தீங்கன்னா சோ இது மக்கள் நலன் மக்கள் நலன் என்று கூறுவார், தன் மக்கள் நலன் ஒன்றியதான் மனதில் கொள்வார். இது எம்ஜிஆர் பழைய பாடல். இதை நீங்க எப்படி பொருத்தி பார்த்தாலும் எனக்கு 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 அந்த ஆட்சேபனை இல்லை. ஆனா
ரொம்ப கரெக்டா பொருத்திட்டீங்க சார். ஏன்னா ரெய்டுகளும் சேர்ந்து இதுல பின்னாடி இருக்கு.
அதை பத்தி எனக்கு கருத்து இல்லைங்க, அது உங்க கருத்துன்னு வச்சுக்கோங்க. ஆனா அரசியல் என்பது என்ன? தலைவர்கள் மட்டத்தில் கை குலுக்கலாம், தொண்டர்கள் மட்டத்தில் கை குலுக்கலாம். இது மட்டும் இந்த கேள்வி எனக்கு பதில் சொல்லுங்க.
தலைவர்கள் குலுக்கி தொண்டர்களை சேர வைப்பது.
தொண்டர்கள் குலுக்குவதற்காக தலைவர்கள் கை குலுக்கணும்.
ம்.
அதிமுக தொண்டர்கள் கை குலுக்குவாங்களா? bjp கூட்டணி
கடந்த காலத்துல குலுக்கல. கொங்கு மண்டலத்தை தவிர பிற இடங்கள்ல இல்ல.
என்ன கொங்கு மண்டலம் தான் annamalai நாலு புள்ளி அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கிட்டார.
ம், ம், ம்.
சரி, கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாக எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் ரீசனபிளா very good seats, number of seats.
ஆமா.
அடுத்த மூணு வருஷத்துல தேர்ட் பிளேஸ்க்கு போனது மட்டும் இல்லாம டெபாசிட் ஜஸ்ட் அப்படிதான் வாங்கினாங்க. டெபாசிட் தான் இருபதுக்கு கீழே, இருபது சதவீதத்துக்கு கீழே. அப்போ அதிமுக கொங்கு மண்டலத்திலையும் மூணாவது இடத்துக்கு போன பிறகு கொங்கு மண்டலத்துல இருக்கிற bjp கொங்கு மண்டலத்துல எத்தனை சீட்டு கேட்கும்?
ம்.
ஏன்னா அவங்க வளர்ந்துருக்கிறதுன்னு பார்த்தாலே கொங்கு மண்டலம், திருப்பூர், அப்புறம் நீலகிரி. ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே வந்து கோவையும் நீலகிரியும் கோயம்புத்தூர் பிஜேபிக்கெல்லாம் விட்டு கொடுத்துச்சு அஞ்சு சீட்டுங்க தொண்ணூத்தி எட்டுல. என்னங்க ஒட்டு மொத்தமா கொங்கு மண்டலத்தையே கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்துச்சு.
இப்ப ஒன் பை த்ரீயாவது கேட்பாங்க அங்க.
கண்டிப்பா கேட்பாங்க, ஒன்பது தெரியாவது கேட்க தானே செய்வாங்க. இப்போ கூட ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி இருக்காரு. ஓபிஎஸ்க்கெல்லாம் இடம் இல்லைங்கன்னு இன்னைக்கு கூட edappadi palanisamy சொல்லிட்டாரு. இடமும் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் இவருக்கு டைரக்ட் காம்படிட்டர், அவர் எப்படி உள்ள விடுவார்? டிடிவி தனி கட்சி, அவர் என்டிஏல அங்கம் வகிக்கிறாரு. மொத்தமா சீட்டு கொடுத்தா bjp அவர் கொடுத்துக்க வேண்டியதுதான், அப்படி கழிச்சிருவாங்க அதை. ஓபிஎஸ்க்கு கொடுக்கறது கொடுக்காது அவங்க இஷ்டம். ஆனா அவர் கொடுத்தா தாமரையில் தான் நிக்கணும். ஏன்னா அவருக்கு சின்னம் இல்லை.
ம்.
டிடிவி குக்கர்ல நிற்பாரு, ஓபிஎஸ் தாமரையில் தான் நிக்கணும். ஏன்னா நேத்த அது ஏதோ பேச்சுல அது பலாப்பழத்துல நின்னுன்னா பலாப்பழம் மாதிரி ஒரு சின்னத்துல நின்னுக்க வேண்டியதானு பேச்சு அடிபட்டுச்சு. பலாப்பழத்துல நிக்கிறதுக்கு தாமரையில் நிக்கிறதே பெட்டர்னு அவர் நினைச்சிருவாரு. அப்ப ரெட்டை இலை மீதான முழு உரிமையை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு தானே இது ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும். டிடிவி ரெட்டை இலை உரிமை கொண்டாடவே இல்லைங்களா, அவர் தான் தனி கட்சியே.
எஸ்.
அவருக்கு ரெட்டை இலையில ஸ்டேக் கிடையாதுங்க. அதிமுக தலைமையை கைப்பற்றுறதுக்கும் அவரு அதெல்லாம் விட்டாச்சுங்க.
ஆமா.
சசிகலா அம்மா வழக்குல, மேல்முறையீட்டு வழக்கு, சிவில் வழக்குல அவர் ஒரு பார்ட்டி.
ம்.
அந்த பா அவர் சிவில் வழக்குல இருந்து விலகியே ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைய தேதிக்கு அவர் அதிமுகவுக்கு காம்படிட்டர் கிடையாது.
ஓகே.
ரெட்டை இலைக்கு அவர் வந்து கிளைமும் பண்ணல. கிளைம் பண்ற ஒரே ஒருத்தர் வந்து ஓபிஎஸ் தான்.
ஓகே. ம்.
ஓபிஎஸ் தாமரையில் என்னன்னா என்னைக்குமே கிளைம் கிடையாது இனிமேல.
ஓகே.
அதை நோக்கி தானே இவர் கொண்டு போறாரு. சரி, தன்னோட ஏற்கனவே இருக்கிற அரசியல் எதிரிகளையும் இதுல வந்து அகற்றிடலாம் களத்துல இருந்து.
ரைட்.
அதே நேரத்துல ரெட்டை இலை வழக்கு, அது தேர்தல் ஆணையம் அமித்ஷாவே போய் பார்த்துட்டு வந்தாருன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகுது? ஒன்றும் சொல்ல போறது இல்லை. பழைய நிலைமைக்கு போயிடுவாங்க அவங்க. ஏற்கனவே சொன்னது தாங்க, இதுல வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைன்னு இங்க ஹைகோர்ட்டில் கொண்டு வந்து அபிடவிட்டை போட்டு விட்டுருவாங்க.
ம். ம்.
அப்போ edappadi palanisamy அப்படியான அரசியல் லாபத்தை கணக்கு பண்றாரு. ஆனா இவ்வளவு பண்ணிட்டு bjp கூட்டணி இல்லைன்னு அவரால் சொல்ல முடியாது.
ஓகே.
அவங்க வச்சு இறுக்கிடுவாங்க. பிறகு
அண்டர்ஸ்டுட். ஆ சார் முடிச்சு.
ரெண்டு பேரும் முதுகு முன்னாடி கத்தி வச்சிருப்பாங்கல்லங்க, உருவிய வாட்கள்.
ம், ம்.
ம்.
இதுதான் வந்து டெல்லி அரசியல்.
ஓகே.
அங்க வந்து விட மாட்டாங்க. சோ இவர் போய்தான் ஆகணுங்கிற கம்பல்ஷனுக்கும் போயிட்டாரு.
ஓகே. இப்ப இதுல ரெண்டு கேள்வி வருது சார். ஒண்ணு Annamalai. ஆனா Annamalai க்கு போறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த முடிவு வந்து கேட்கும் பொழுது பல அரசியல் கருத்து சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீட்டு ஜெயிக்கணும், சீட்டு ஜெயிச்சாதான் கட்சி நிக்கும், சீட்டு ஜெயிக்கிறதுக்கு என்னமும் பண்ணலாம், அதுக்கப்புறம் கட்சியை எப்படினாலும் காப்பாத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பாஜகவோடு இதுவரை கூட்டணி வைத்த கட்சிகள் சீட்டு ஜெயித்திருக்கின்றன, ஆனால் கட்சி காப்பாற்றப்பட்டிருக்கா அப்படின்னா தொடர்ந்து எரோடாயிட்டே வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப எடப்பாடி பழனிசாமி எடுக்கின்ற இந்த முடிவு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை முன்வைக்கிறார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுமா? கட்சியை பலப்படுத்தும் அப்படின்னு நம்புறாங்க, அந்த நோக்கத்தை நிறைவேற்றுமா?
நான் வந்துங்க நம்மளோட என்டையர் எலெக்ஷன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இன்றைய தேதிக்கு இந்திய வாக்காளர்கள் எப்படி இருக்காங்க, தமிழ்நாட்டு வாக்காளர்களையும் சேர்த்துக்கிட்டாங்கல்ல, எண்பதுல இருந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் பணத்துக்காக, மதுவுக்காக, இல்லை இனத்துக்காக, ஜாதிக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக கமிட்டடு தான்.
ம்.
ஓட்டு போட்டாச்சு, ரூபா வாங்கினாலும் கமிட்டடு தான் இல்லைங்களா? இல்லை லிக்கர் பாட்டில் வாங்கினாலும் கமிட்டடு தான், ஜாதிக்குனாலும் கமிட்டட் தான். இவன் கமிட்டட் ஓட்டுங்க. எண்பத்தஞ்சு சதவீதம் பேரால எந்த மாறுதலும் ஏற்படுறதே இல்லை. ஏதோ ஒண்ணுக்கு அவன் போட்டுக்கிட்டே இருக்கான், மாத்தி போடுவான், இது அவ்வளவுதான்.
ம்.
பதினஞ்சு சதவீதம் பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேலன்ஸ். அவன் யாரு அப்படின்னா, அன்றைய தேதிக்கு ஒரு ஆளுங்கட்சி அரசு சரியில்லை இப்படி நினைக்கிறவனும் இருப்பான், மாத்தி தாங்க ஆகணும் அப்படி நினைக்கிறவன் இருப்பான். சித்தாந்தம் bjp வந்துருச்சுன்னா அவ்வளவுதாங்க, அது வந்து நம்ம மாநிலத்துக்கே ஆபத்தானது, மாநில உரிமைகள் பறி போயிடும் இப்படி நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த பதினஞ்சு சதவீதம் பேரை தான் டார்கெட் பண்ணவே முடியுங்க. இப்போ டார்கெட் பண்ணணும்னா அந்த தலைமை ஏதாவது ஒரு ஃபோக்கல் பாயிண்ட்ல இருக்கணும். இப்ப இந்துத்துவா அது ஒரு ஃபோக்கல் பாயிண்ட்டுங்க.
ம்.
அயோத்தியில் ராமர் கோவில் ஃபோக்கல் பாயிண்ட், இங்க தமிழ் உணர்வு ஃபோக்கல் பாயிண்ட், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல பணமே கொடுக்கல, பயங்கர ஃபோக்கல் பாயிண்ட். அது கிராமத்துல எல்லாம் கொழுந்து விட்டு எரியுதுங்க. அஞ்சு மாசம் ஆச்சு காசு கொடுத்து.
ம். ம். ம்.
வேலை போவா வேணாமா, வேலைக்கு போய் என்ன பண்றது, வேலைக்கு போய் பணம் கிடைக்கலையே, ரொம்ப சாதாரண ஜன.
ம்.
அது வேலை உறுதி திட்டங்க. சரி, வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், வேலையை வாங்கிட்டு ரூபா கொடுக்கலன்னா என்னங்க அர்த்தம்?
ம்.
அப்ப இதை அவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்க? மத்திய அரசாங்கம் வந்து பணம் கொடுக்கலங்க, இந்த இப்போ எல்லா கிராமங்கள்லயும் போராட்டம், திமுக போராட்டம்லாம் அறிவிச்சாச்சு.
ம்.
அப்போ அது எல்லாருக்கும் தெரியுது. இன்னைய தேதிக்கு பழைய மாதிரி திசை திருப்புற அரசியல்லாம் பண்ண முடியாது. எல்லாம் செல்போன் வழியா அவங்க உலகத்தையே பாக்குறாங்க. அப்ப மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்துல பணம் வரலன்னா அது காரணம் மத்திய அரசுன்னு தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம்.
இங்க வந்து மதுபான ஊழல் அப்படின்னா அது காரணம் மாநில அரசுன்னு தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க.
அப்போ மக்களுக்கு இனம் பிரிக்க தெரியுது. அந்த மக்கள் எண்பத்தஞ்சு சதவீதம் வேற ரூட்ல இருக்காங்க, பதினஞ்சு சதவீதம் மாற்றத்துக்கான சாவியை கையில வச்சிருக்காங்க. இந்த பதினஞ்சு சதவீதத்தை கன்சால்டேட் பண்ணா தான் வெற்றி. பதினஞ்சு சதவீதத்தை கன்சால்டேட் பண்ற முயற்சியில திமுக ரொம்ப தூரம் வந்துருச்சு. காரணம், அந்த பால் பூரா போட்டு கொடுத்து ஃபுல் டாஸ் போட்டு கொடுத்தது இவங்க தான்.
ம், ம், ம்.
இப்போ ஒரு இடம் மொழி மொழி பிரச்சனை மொழி பிரச்சனை வரும்போது annamalai மாதிரியான அரசியல்வாதிகள், அதாவது அஸ்பைரிங் பாலிட்டிஷியன்ஸு, அந்த இடத்துல எப்படி இதை ஹேண்டில் பண்ணிருக்கலாம்னா, தமிழ்நாடு அறுபது வருஷமா இப்படிதான் இருக்கு, அதனால வந்து இது பத்தி இது சம்பந்தமா நான் வந்து தமிழர்கள் சார்பாக திமுக மாதிரி மழுப்பல் அரசியல் பண்ண மாட்டேன். திமுக மந்திரிகள்லாம் அவங்க பிள்ளைகளை வந்து மூணாவது மொழி கத்துக்க விடுறாங்க, திமுக காரங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி சொல்லி தராங்க, நான் மழுப்பல் அரசியல்வாதி இல்லை. ஆனா நான் வந்து மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டு அரசியல்ல அறுபது வருஷமா இல்லாத ஒன்று. எனவே நான் போய் வந்து தர்மேந்திர பிரதானை பார்த்து பேசுகிறேன். டங்ஸ்டன்ல அப்படித்தானே ஒரு முடிவு எடுத்தாரு அவரு.
ம். ம். ஆமா.
இப்போ அந்த பிரச்சனை பாருங்க, அது அப்படியே ஸ்மூத் ஆயிருச்சு. ஆனா ஏன் வந்து இந்த முடிவை வந்து மூணு மொழி கத்துக்கணுங்கிற முடிவை வந்து annamalai எடுக்கிறாரு?
ம்.
ஏன் எடுக்கிறாருன்னா, அவருக்கே அவர் பதவியை ரீட்டைன் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அப்ப டெல்லி சொல்றதுக்கு மாத்தி சொன்னா நம்மளுக்கு ஆபத்துன்னு அவர் நினைக்கும் போது தமிழ்நாட்டு நலனுக்கு மாத்தி பேசுறாரு.
ஓகே.
அப்படின்னா annamalai இப்போ ஏற்படுத்தி வச்சிருக்கிற இந்த கிரியேஷன்ல ஃபுல் டாஸா போட்டு தள்ளியாச்சு. எனக்கு வெற்றிக்கே பன்னெண்டு பால் தான் தேவை அப்படின்னா நான் அஞ்சு பால் உங்களுக்கு போட்டு அஞ்சாறு முப்பது அடிங்கன்றேன். ஒவ்வொரு பால்லையும் ஆறு அடியா, அஞ்சு பால் போடுறேன், பதினஞ்சு தானே வேணும், முப்பதா எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அந்த பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸ் வந்து இந்த தேர்தல் நெருங்கி வர்ற நேரத்துல இந்த பத்து மாசம் தான் இருக்குன்னா அது ஆபத்தான பாலிடிக்ஸ். ஆனா annamalai அந்த பாலிடிக்ஸ்ல டிராவல் பண்ணி வந்தாச்சு, நீ பேக் அடிக்க முடியாது.
ம்.
அப்ப annamalai எதை வந்து கன்சால்டேட் பண்றாரு? அவருக்கும் ஒரு கன்சால்டேஷன் நோக்கம் இருக்கும்ல. அவர் எதை கன்சால்டேட் பண்றாருன்னா தன்னோட ஓட்டு வங்கியை.
எஸ்.
நான் யாரு, நான் வந்து திமுக சொல்ற மாதிரி இல்ல வந்து திமுக சொல்றதுக்கு எல்லாருமே வந்து விஜயும் அதைத்தான் சொல்றாரு, ஆஹ் எடப்பாடியும் அதான் சொல்றாரு, நான் அப்படி சொல்ல, நான் வேற மாதிரி சொல்றேன். எனக்கு ஒரு ஓட்டு வங்கி கிரியேட் ஆகும் இருக்கும். ஹிந்தி படிக்கணுங்க, எல்லாரும் படிக்கணுங்க அப்படிங்கிற ஓட்டு வங்கி இருக்கும். மூணு மொழி படிச்சா என்ன தப்புங்கிற ஓட்டு வங்கி இருக்கும். எல்லாருமே மேட்டுக்குடி. நீங்க மூணு மொழி இல்ல ஐம்பது மொழி கூட படிங்க, அதை படிக்கக்கூடிய கற்றல் திறனுடைய குழந்தைகள் உங்களுக்கு இருக்கணும்ல. இப்ப ஏன் புள்ள ஏற்கனவே அது சயின்ஸையும் மேத்ஸையும் படிக்க முடியாம திண்டாடி தெருவில் நிற்குது. அதுக்கு டியூஷன் வைக்கிறதுக்கு வழி இல்லாம நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்க விவசாயி, நீ பாட்டுக்கு இந்திய படி, மூணாவது வகுப்புல பரிச்சை எழுது, அஞ்சாவது வகுப்புல பரிச்சை எழுது. ஊர்ல இருந்து கேட்காங்க, இந்த வருஷத்தோட எட்டாவது வகுப்புக்கு பரிச்சையாம்ல அப்படின்னு. ஏன்னா அது ஏழாவது வகுப்பு படிக்குது, அடுத்த வருஷம் பரிச்சை எழுதணுங்கிற கவலை வந்துருச்சு.
<laughs>
நம்ம ஏன் அந்த சிஸ்டம் கொண்டு வந்தோம்? நம்ம வந்து டென்த் வரைக்கும் எல்லாரும் பாஸ் பண்ணிட்டோம், நைன்த் வரைக்கும் பாஸ், டென்த் வந்து பப்ளிக்ல அது வந்து அதோட திறமையை காட்டி பாஸ் பண்ணிட்டோம். குறைஞ்சபட்சம் அந்த ஸ்கூல் லெவலையாவது அவங்க முடிச்சிருப்பாங்க. இடைநிற்றல் குறைஞ்சதா குறையலையா?
கிராமத்துல கையெழுத்து போட தெரியாம பெற்றோர்கள் இருக்கிற நிலையில ஒன்பதாவது வகுப்பு வரைக்கும் படித்த குழந்தைகள் இன்னைக்கு ஏராளமா வந்துட்டாங்க.
புரியுது. எஸ்.
அதே பக்கத்து மாநிலங்கள்ல பீகார்ல எங்க வேணாலும் எடுத்து பாருங்க, முக்காவாசி ஃபெயில் தான். மும்மொழி திட்டம் இருக்கிற பீகார்ல இருந்து ஏன் இங்க வேலை பார்க்க வர, நீ எதுக்கு இங்க வந்து படுத்து கிடக்க? அப்ப அங்கேயே நீ இந்தியெல்லாம் படிச்சிருக்கேன்னா அங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே, நீ தான் மூணு மொழி படிச்சிருக்கல்லப்பா அப்படி சொல்லி சொன்னீங்கன்னா என்ன உண்மையிலே என்ன ஆவாங்க யோசிச்சு பாருங்க. அப்ப annamalai ஏன் அப்ப அவருக்கு தெரியாதா இது? அவரும் கர்நாடகால இதெல்லாம் பார்த்திருப்பார்ல, தெரியும்.
ஓகே.
அவருக்கு பதவிக்கு ஆபத்து. இப்ப திடீர்னு annamalai டெல்லியோட கருத்துக்கு விரோதமா தர்மேந்திர பிரதானுக்கு அகேன்ஸ்டா சொல்றாருன்னு வைங்க, அவர் கதை கந்தல். அப்ப வேண்டாம், நம்ம நீடிப்போம்னு அவர் நினைக்கிறாரு. edappadi palanisamy என்ன நினைக்கிறாரு? நம்ம நீடிப்போம்னு நினைக்கிறாரு. ஆக கட்சி நீடிக்கணுங்கிறதுல ரெண்டு பேருக்குமே அக்கறை இல்லை.
ரைட். இப்ப இந்த பேக்ரவுண்ட்ல தான் annamalai இன்றைக்கு டெல்லி போயிருக்கிறார். பொதுவா பிரஸ்ன்னு வந்துட்டாலே annamalai வந்து ஒண்ணு நம்மள அட்டாக், ஆமா சார், பாஞ்சிருவார்.
பாஞ்சிருவாரு,
ஒண்ணு பாசத்தில் பாய்வார், இல்லைன்னா பாதகமாக பாய்வார், ஏதோ ஒரு வகையில பாய்வார். இன்றைக்கு வந்து நான் அங்க போய் கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே டிவி பார்க்க மாட்டாங்க, இப்ப எதுக்கு ஓடிட்டார் சார்.
பம்புறாரு பம்புறாரு.
இது எதை உணர்த்த? ஓகே.
அதாவது இதே annamalai இனிமேல் நான் ஏர்போர்ட் வாசல்ல பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு ஒரு தடவை சபதம் பண்றாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
எனக்கு யாரும் அதுக்கு பிறகு ஏர்போர்ட்ல தொடர்ந்து பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப ஏன் பேட்டி கொடுக்கல அப்படின்னா, அவரு கண்டிப்பாக கூட்டணி வேணும்னு நினைப்பவராக இருந்தால், இப்ப பாண்டே மாதிரியோ இல்ல bjp சார்பா பேசுறவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. முகம்லாம் வந்து ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமா இருக்கு. சூரிய பிரகாசம் சொல்லக்கூடாது, தாமரை பிரகாசமா இருக்கு.
<laughs>
எல்லாம் போய் தெரியுது இல்ல. நேத்துல இருந்து நானும் டிவி நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறேன், நேத்துல இருந்து பாக்குறேன்ல எல்லா டிவி நிகழ்ச்சி எடுத்து அப்பாடா அப்படின்னு அவங்களே வந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, எக்ஸப்ட் annamalai. அப்படிதானே?
எஸ்.
இந்த நான் வரவேற்கிறேன், இதெல்லாம் வந்து மேலிடம் பண்ணும் முடிவு, இதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லணும்ல. டெல்லியில போய் என்ன சொல்ல போறாரு? டெல்லியில போய் ஒன்னும் சொல்ல போறது இல்லை, ஒன்னும் கா சொல்லலைங்களா, போய் சேர்ந்துட்டாரு. இது வரைக்கும் சொன்ன மாதிரி தெரியல.
ஆமா.
திரும்பி வரும்போது வேணா தமிழ்நாட்டுல ஏதாவது சொல்லுவாரு. அது எத்தனை நாள் கழிச்சு வருவாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா டெல்லி வந்து ஒரு முடிவெடுத்துருச்சுன்னு annamalai உணர்றாரு.
ம்.
இப்ப அவருக்கு என்ன question, to be or not to be question வந்துருச்சு. நம்ம மாநில தலைவரா தொடர்றதா? தொடரலாம், தவறே இல்லை, பதவிதான் முக்கியம், அவமானத்தை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது, அரசியல்ல ஏதுங்க அசிங்கம் அப்படின்னா அது ஓகே தான். அதுல உள்ள இடைஞ்சல் என்னன்னா, Annamalaiயோட பழைய வீடியோ எல்லாம் எடுத்து கொல்லு கொல்லுன்னு கொல்லுவாங்க இங்க. சரி, கோப்புகள் தூசி தட்டப்படும்னு கலைஞர் சொல்லுவாரு. இதெல்லாம் வீடியோ தூசி தட்டி எடுக்கிற காலம். அது ஒரு மூணு வருஷமா அவர் ஏகப்பட்ட வீடியோ கொடுத்து வச்சிருப்பாரு. இப்பவுமே அது சர்க்குலேஷனுக்கு வந்துருச்சு, இன்னும் நிறைய வரும். அப்போ அது அவருக்கு, அவரு ஒரு டஃப் லீடரா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு, அக்ரஸிவா ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனா அவரை வந்து படுபயங்கரமா வந்து கிண்டல் அடிக்கிற வீடியோவா அவரோட ஓன் வீடியோ தான் வரும். அப்ப அவர் வந்து ஒரு பழைய நிலைமையிலிருந்து இப்ப மாறும்போது எப்படி இருந்து annamalai எப்படி மாறிட்டாரேங்கிற கேள்வி வந்துடும் அவருக்கு. அது வந்து
இது வந்து ஒரு ஒரு வளமையான பொலிட்டீஷியன்னா இதை மாத்தி பேசுறதுல வந்து அவங்களுக்கு அனுபவமும் இருக்கும், அதை மக்களும் வந்து புரிஞ்சுக்கிற நிலைமையில இருப்பாங்க.
அதாவது பழமையான பொலிட்டீஷியன் வந்து இவ்வளவு விகரசா முதல்ல பேச மாட்டாங்க.
ஆனா இவர் வந்து ஒரு விகரசா.
நாளைக்கு மாறினாலும் மாறும் அப்படின்னு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பாங்க.
ஓகே,
இவர் அடிச்சரிஞ்சு பேசிட்டாரு. அதாவது இது முதலே தெரியுங்க, டெல்லி வந்து என்ன வேணாலும் செய்யும், அது தந்திர பூமி, வெற்றி தான் உங்களுக்கு முக்கியம். அப்படி இல்லைன்னா இடி ரைடு விடுது, ஆயிரம் கோடி ரூபா ஊழல்ன்றாங்க, அவரே கூப்பிட்டு திருப்பி கூட்டணி வைக்கிறாங்க, அந்த கூட்டணியில அவருக்கு துணை முதல்வர் பதவி தராங்க. அதெல்லாம் பாக்குறோம்ல தொடர்ந்து. எத்தனை இதுல வந்து பி bjp வந்து அந்த ஊழல் எதிர்ப்புல இருந்து பல்டி அடிச்சிருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை உதாரணம் வேணும்? ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு அதிர்ச்சி சொல்றாங்க, உத்தர வீடியோ எல்லாம் போட்டு உத்தரப்பிரதேசத்துல எல்லா மதுக்கடைகள் முன்னாடி சினிமா தியேட்டர் கியூவோட மோசமா மக்களை அடிச்சு நெரிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னா திடீர்னு வந்து ஒரு இதை மாத்தி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள விற்காத சரக்கை வாபஸ் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அது கவர்மெண்ட் ஸ்டாக்கா வரவாயிரும் அப்படின்னு ஒரு அது ரூமரா உண்மையான்னு தெரியல. அதனால வந்து மதுக்கடைக்காரன் பயந்து ஒரு பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் ஃப்ரீ, ஒரு பாட்டில் ஒரு பாட்டில் ஃப்ரீ, ஒரு ஃபுல் வாங்கினீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ரீ.
டிஸ்கவுண்டா?
மக்களை அடிச்சு நெரிச்சு இருக்காங்க. மது ஊழல் என்பது இந்தியால எந்த மாநிலத்துல இல்லைங்கிறத தயவு செஞ்சு எல்லாருமே சொல்லணும். இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அது தவறு. அதையும் நான் ஊழலுக்கெல்லாம் ஒரு நாளும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனா ஊழலை மட்டும் வச்சு இந்தியால ஒரு தேர்தலும் முடிவாகல. அதான் அதோட சிக்கல். இந்தியால இல்ல, உலகத்திலேயே முடிவாகல.
ரைட். இப்ப இந்த மொத்த சூழல்ல நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப Annamalaiயை மீறி டெல்லி ஒரு முடிவு எடுத்து விட்டது, annamalai அதை ஒத்துக்கொண்டால் கட்சியில் நீடிக்கலாம், இல்ல அப்படின்னா சார்?
கட்சியில நீடிக்கலாம், பதவியில நீடிக்க முடியாது.
ஓகே.
annamalai ஒத்துக்கலன்னு வைங்க, edappadi palanisamy அவர்கள் புண்ணியத்துல annamalai ஆளுநர் ஆயிடுவார்ல, ஆகக்கூடாதா? ஐபிஎஸ் ஆளுநர் தானங்க bjpக்கு ரொம்ப இஷ்டம். ரவிதான் கவலைப்படும், அடடா நமக்கு போட்டியா இன்னொரு ஐபிஎஸ் அப்படின்னு.
ஆமா ஆமா சார். ஓகே
Annamalaiக்கும் ஏதோ பதவி கொடுத்துருவாங்கல்ல, சும்மா வைக்க மாட்டாங்க. annamalai ஒத்துக்கிட்டா நீடிக்கலாங்க.
ஓகே.
நீடிச்சா edappadi palanisamy முதலமைச்சர்னு அவர் பிரச்சாரம் பண்ண வேண்டியது வரும். ஒண்ணு, edappadi palanisamy அவர்களிடம் போய் சீட்டுக்கு நாளைக்கு கை கட்டி நிக்கணும். ரெண்டு, அவர் வந்து பழைய பகையெல்லாம் மனசுல வச்சுட்டு வறுத்தெடுப்பாரு. மூணு, அப்புறம் இவங்களுக்கு எங்கெல்லாம் ஜெயிக்க முடியலையோ அங்கெல்லாம் தானே நாங்க சீட்டு கொடுப்போம், நீங்க ஜெயிக்கிற தொகுதியில கொடுப்போமா, இங்க ஜெயிக்க மாட்டோம்னா அம்மா ஒருத்தன் அப்படியே அது கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டுருவாங்க.
ஆ
இது நான் பார்த்ததுங்க, பேசுவாங்கங்க, எதெல்லாம் நமக்கு ஜெயிக்காதுன்னு பாருங்க பார்த்து ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு இதெல்லாம் கொஞ்சம் டஃப், இதெல்லாம் ஈஸி வின்னு, ஈஸி வின்னெல்லாம் நமக்கு டஃப்னா எவ்வளவு டஃப், ரொம்ப டஃப்ங்க அப்படிமா.
ஆ ஓகே. ம்.
சேடப்படி சொல்லுவாரு, அம்மா ரொம்ப டஃப்மா. அப்படியே அதை கூட்டணி கட்சி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க கூட்டணி. அப்ப annamalai வந்து கூட்டணி பேரத்துல ரொம்ப கஷ்டப்படுவாரு.
ஓகே.
ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு அவங்க வேலை பார்த்து வச்சிருக்காங்க இப்போ. ஆனா ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு என்னன்னா எப்படியாவது நமக்கு கிடைச்சிரும், நமக்கு வந்து aiadmk ஓட்டு இருந்தா ஜெயிச்சிடலாம்னு நினைப்பாங்க. எதிர்கால எம்எல்ஏ கனவுகளோடு இருக்கவங்க. அவங்க நேற்றுக்கே பல டிவிகளில் வந்தாங்க.
சார், இதுக்கு நடுவுல Annamalai யினுடைய இந்த இருநூத்தி முப்பத்தி நாலிலும் தனியாவர்த்தனம்ன்றதை நம்பி அவருடைய இன்வெஸ்டர்ஸுடைய இன்ட்ரெஸ்டையும் யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார்?
இல்ல, அப்படி பார்க்காதீங்க. அதாவது Annamalai சொல்றதுல ஒரு பொருள் இருக்கு.
Okay
என்னன்னா, ஒரு பெரிய தேசிய கட்சி பல மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கும், தமிழ்நாட்டுல ஆட்சியில இல்ல.
okay
ஆட்சியில இருப்பதற்கான முயற்சி எதுவா இருக்க முடியும்? கூட்டணியா இல்லைன்னா தனித்து களங்காண்பதா? ஆட்சி. சரி, Annamalai இது வரைக்கும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாருங்க.
okay
ஆட்சியில வந்து bjp பங்கு பெறும்னு சொல்லியாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில. aiadmk அதுக்கு ஒத்துக்கிடுமா? தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் ஒத்துக்கிடாதுங்க. நீங்க ஆட்சியில பங்கு கேட்டீங்கன்னா மரத்துல போய் தொங்குன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு நாள் ஒத்துக்க மாட்டேன். திமுக ஒத்துக்கிடுமா? காங்கிரஸ் கட்சி சொல்லி பார்க்கட்டும் ஆட்சியில பங்குன்னு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது ராஜா, வாய்ப்பே கிடையாது.
right
அப்போ இயல்பா இதுல என்ன பிரச்சனை என்றால், Annamalai க்கு ஒரு சின்ன ஒளிவட்டம் கிரியேட் ஆயிருக்கு. அந்த ஒளிவட்டத்தினால bjp பயனடையணும்னா அது தனிசாமியா தான் இருக்கணும். தனியான சன்னதி இருக்கணும், தனியான பூசாரி இருக்கணும், தனியா சூடசாம்பிராணி போடணும்.
okay
அப்பதான் அந்த ஒளிவட்டம் தெரியும். எல்லாரோடையும் சேர்த்து வச்சீங்கன்னா இன்னொரு ஒளிவட்டம் அதை மங்கடிச்சிடும். இது Annamalai க்கும் தெரியும்.
okay.
Annamalai யை வளர விடுவதற்கு எடப்பாடி எப்படி தயாரா இருப்பார்? முதல்ல ரெண்டு பேரும் ஒரே இனம், ஒரே பகுதி. அப்போ ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து குத்தி விட்டுவாங்க. சரி, இது நியூமரிக்கலா இது ஒர்க் அவுட் ஆகாதுங்க. நீங்க இருபத்தஞ்சு பத்து முப்பத்தஞ்சுங்கிறது ரைட்டு தான். ஆனா இருபத்தஞ்சு பத்து முப்பத்தஞ்சு ஆகிறதுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி தேவை இல்லையா?
அதுக்கு நடுவுல கூட்டல் சிம்பிள் இருக்கணும், கழித்தல் சிம்பிள் விழுந்துடக்கூடாது.
கூகுள் சிம்பிள் இருக்கணும் ஒண்ணு, அப்புறம் வந்து பாட்டனி, சுவாலஜி எல்லாம் தேவைப்படும்.
ரைட், ஓகே சார். ஒத்துக்கொண்டால் பதவி, இல்லாவிட்டால் பரிசு. என்ன வாங்கி வருகிறார் Annamalai ன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி ரொம்ப விரிவான ரொம்ப ஆழமான பொருள் பொதிந்து இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.